லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர வேற ஒரு இலாஹ் இல்லைங்கிற இந்த விளக்கம் இருக்குங்களே, இது ஆதியில அல்லாஹ்வுடைய இல்முல தான் இருந்துச்சு. சரி, அல்லாஹ்வுடைய இல்முலேருந்து மக்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? இல்லைம்மா, நபிமார்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா வந்துச்சு குர்ஆன். வமா அர்சல்னா மின் கப்லிக மிர் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அனா. ஒரு நபியை கூட நான் அனுப்ப இல்லை, இதை அவர்களுக்கு வஹி செய்யாம இருந்தாங்க. அல்லாஹுவை தவிர வேற ஒருத்தன் இலாஹ் இல்லை. நீங்க முந்தி அந்த ரெண்டு பேர் வர பண்ணிக்கணும். Allah இலாஹ். அல்லாஹ்ங்கிறது என்ன பேரு? அல்லாஹ்ங்கிறது என்னமா? இஸ்மே ஜாத்னு சொல்லுவோம். இஸ்மே ஜாத். இலாஹ்ங்கிறது இஸ்மே வஸ்ஃபி. எப்படி போல ஒரு உதாரணம், ஒருத்தர் பார்த்தா ஆலிம் ஷான்னு சொல்றோம். அவங்க வாப்பா ஆலிம் ஷான பேர் வச்சா என்ன பேரு? ஆலிம் ஷான்னு சொல்றோம். மார்க்க ஞானம் வந்ததுனால அவருடைய பேர் ஏதாச்சும் அப்துல் கரீம் அப்துல் ரசாக் ஏதாச்சும் பேர் இருக்குமா? மார்க்க ஞானம் வந்ததுனால அவர் என்ன சொல்றார்? ஆலிம் ஷான்னு சொல்லி போறார். சரி, இப்போ ஒரு வீட்டுல போய் ஒரு மனுஷன் கேட்கிறார், ஆலிம் ஷா இருக்கிறாங்களா? இப்போ அந்த ஆலிம் ஷா பேர் அப்துல் கரீம்னு வைங்கன்னு. இப்ப ஆலிம் ஷா இருக்கிறாங்களான்னு கேட்டாலும் அப்துல் கரீம் ஹஜரத் இருக்கிறாங்களான்னு ரெண்டும் ஒன்று தானே இல்லை. என்ன சொல்றேன்? தொழிலால செயலால குணத்தால ஒரு மனுஷனுக்கு பேர் வரும். அது பொதுவா காரண பேருன்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப ஹக்கு ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேரு இஸ்மே வஸ்பி. அது அவனுடைய குணத்தின் காரணமாக, அவனில் உள்ள ஒரு தன்மையின் காரணமாக உள்ள பேர். அல்லாஹ்வுக்கு பல திருநாமங்கள் இருக்குமா? லஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னான்றார். allahu தாலா ரஹ்மானா இருக்கிறா, ரஹீமா இருக்கிறா, கரீமா இருக்கிறா, காலிகா இருக்கிறா, மாலிகா இருக்கிறா, ராசிகா இருக்கிறா, எல்லாம் இருக்கு. இந்த இலாஹங்கிறது இருக்குங்களே, அது இந்த எல்லா குணாதிசயங்களுக்கும் சேர்த்த மொத்தமான ஒரு பேர். அது 99 பேருக்கு சேர்ந்த ஒரு பேர் அது. அதனால தான் 99 பேர்ல பாருங்க இலாஹ் இருக்கா. அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ் 99 திருநாமங்கள் பாருங்க. Allah allahu ஜல்ல ஜலால் அர் ரஹ்மான் ஜல்ல அர் ரஹீம் ஜல்ல ஜலால் அல் மலிகு அல் ஹலீக் ஹாலிகு ஜல்ல ஜலால் படிக்கிறோமே, அதுல இலா வரவே வராது. ஏன்னா இலாஹங்கிற பேரு இந்த 99 திருநாமங்களுடைய சாராம்சம். அது அவனுடைய காரண பேர். அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அல்லாஹ் அதை சேர்க்கை. अरे समझने की बात बोल रहा हूँ, नहीं समझे तो அப்ப 99 பேர் திருநாமங்கள்ல அந்த பேரே காணும். அஸ்மாவுல் ஹுஸ்னா எல்லாரும் பார்த்துருக்கேன், வீட்டுல கண்ணாடி எல்லாம் போட்டு வைக்கிறோமே 99 திருநாமங்கள். அதுல allahu ஜல்ல ஜலாலு அர் ரஹ்மானு ஜலா ரஹீம் ஜலால் மலிகு ஜலா குத்தூஸ் ஜலா சலாம் ஜலால் மோமினு ஜலால் முஹைமினு ஜலால் அசீஸ் ஜலால் ஜப்பார் முத்தஜலால் முத்தகப்பிர் ஜலால் ஹாலிக் ஜலால் வால் பாரி ஜலால் ஜலால் அஸ்மாவுல் ஹுஸ்னா வர பண்ணிக்க. அல்லாஹ்வுடைய 99 திருநாமங்களை எவன் வர பண்ணிக்கிட்டானோ அவன் நரகம் போக மாட்டானா. அதை டெய்லி ஒருத்தரோட ஓதிக்கிட்டே வந்துட்டா அல்லாஹ்வுடைய கிருபை நல்லது. இப்போ எனக்கு கூட இன்னும் கொஞ்சம் தடுமாறு ஓரளவுக்கு வந்துட்டேன், 2-3 வரையும் வந்துட்டேன், 10 பேர் சொல்லிட்டேன். விட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கிருபை சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வந்துடும். அஸ்ஸபூர் ஜல்ல ஜலாலு கடைசி பேர் அல்லாஹ்வுடைய திருநாமம் அஸ்ஸபூர். அல்லாஹ் தஆலா ரொம்ப பொறுமையுடையவன் மாஷா அல்லாஹ். அதுக்கு முந்தின பேர் அஷ்ஷக்கூர் ஜல்ல ஜலாலு அல் அஸ்ஸபூர் ஜல்ல ஜலாலு மாஷா அல்லாஹ். அந்த 99 பேர்ல இது சேரலண்டா, அப்ப இப்படி ஒரு பேர் அல்லாஹ்வுக்கு இல்லைன்னு சொல்லிவிடுவான். அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வர்றேன். இந்த 99 பேர் அல்லாஹ் வந்துருச்சு பாருங்க. முதல்ல அர் ரஹ்மானுக்கு முந்தி அல்லாஹ் வந்துருச்சு. அல்லாஹ்ங்கிற பேரை கொண்டு தான் எல்லாம் ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் allahu ஜல்ல ஜலாலு அர் ரஹ்மானு ஜல்ல ஜலால் அர் ரஹீமு ஜல் அல் மலிகு அல் குத்தூஸ் அல் ஜலா அஸ்ஸலாம் அல் மோமினு அல் முஹைமினு அல் அசீசு அல் ஜப்பாரு அல் முத்தகப்பிரு அல் ஹாலிகு அல் பாரி அல் முசவிரு அல் கஃபாரு அல் கஹாரு, நிறைய பேர் 99. இலா வரவே வராது. ஒரு விளக்கம் உங்களுக்கு சொல்றேன், பிடிச்சிக்கிறதுக்காக சொல்றேன். அப்ப இலாங்கிறது என்ன? அப்போ இந்த 99 குணாதிசயங்களை உடையவன் இருக்கிறானே, ஏன்னா தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த 99 தன்மை தேவைப்படும். இவ்வளவு திருநாமங்களும் அவனுக்கு வேணும். அப்ப இந்த 99 திருநாமங்களுக்கும் திருநாமங்களையும் தன்னுக்குள்ளால அடக்கி கொண்டு இருக்கு இலாங்கிற பேர். ஆனா அந்த இலாங்கிற பேரு அல்லாஹ் தான் பேர்ல சேர்க்கல. அது ஏன் சேர்க்கலங்கிறது காரணம் சொல்றோம். சமஜ் ரஹா பச்சே அஸ்மால் ஹுஸ்னா தேகா ஹை உஸ்மே இலா லா இலாஹ இல்லல்லாஹ்னு வரும். அப்ப என்ன கலிமாவுடைய கருத்து என்ன? லா இலாஹ இல்லா அல்லாஹ், 4 வார்த்தை இருக்கு, 12 எழுத்து இருக்கு. வார்த்தை எத்தனைங்க? லா இலா இல்லா அல்லாஹ், எழுத்தால 12 இருக்கு. எழுத்து கூடி பாத்தீங்க 12 எழுத்து. முஹம்மது ரசூல் அல்லாஹ், அங்கே 3 வார்த்தை தான், அதுல எழுத்து 12. ரெண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நொக்து இருக்காது எதுக்கு. நொக்து உள்ள வார்த்தை பே தே நூ நு சே ஜீமு ஹை இந்த மாதிரி நொக்து உள்ள வார்த்தையே வராது. அப்ப இந்த நொக்து இல்லாத எழுத்துக்களுக்கு அரபி பாஷையில ஹுரூஃபே நூரியான்னு சொல்றோம், ஒளிவுமயமான எழுத்துக்கள்னு சொல்றது. அப்ப ஹக்தாலா தன்னுடைய திருக்கலிமாவை ஒளிவுமயமான எழுத்துக்களால அமைச்சான். எதுக்குமே புள்ளி கிடையாது. எங்கேயாச்சும் புள்ளி தெரியுதா? லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, புள்ளி உள்ள நொக்து உள்ள எழுத்து வருதுன்னா வரல. அப்ப ரெண்டுக்கு சேர்த்து 24 எழுத்து, 24 எழுத்தும் ஹுரூஃபே நூரியா. இந்த 24 உள்ள எழுத்து உள்ள கலிமாவை அல்லாஹ் தாலா அரிஷுடைய வாசல்ல எழுதியிருக்கிறான்.
லா இலாஹ இல்லல்லாஹ் ஆதம் சஃபியுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹ் நஜியுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் கலீலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு நபிக்கும் அந்த காலத்து உம்மத்துகள் தன்னுடைய நபியை ரசூலா சொன்னாங்கல்ல. எல்லாம் அரிசியில் எழுதியிருக்கணும் இல்ல, எல்லாம் எழுதல அரிசியில் அல்ல. அரிசியுடைய முகப்பில் அல்லாஹ் எழுதியிருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரசூல் ஏக் ஹை தீவானே, ரசூல் ஏக் ஹை. பொதுவாக ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டாலும் இப்ப என்னல என்ன குணங்கள் நல்லதோ கெட்டதோ என்ன இருக்குங்கிறது நான் வெளிப்படுத்தாத வரைக்கும் உங்களுக்கு எப்படி தெரியும்? அது ஜுஹூர்ல வராத வரைக்கும் உங்களுக்கு தெரியாது இல்லைம்மா. ஒண்ணு நான் ரகசியமா உங்களை கூப்பிட்டு என்னல இப்படி ஒரு கெட்ட குணம் இருக்குன்னு சொன்னா தான் உங்களுக்கு விளங்கும், அல்லது அது வெளியாகணும். ரெண்டும் இல்லாத வரைக்கும் நீ கண்டுபிடிக்க முடியாது, ஒரு மனுஷனே கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அல்லாவை தவிர வேற ஒருத்தர் இலா இல்லைங்கிறது மனுஷன் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உன்னு இலா காய்க்கு பனே ஓ போல்றோம் பை தேரி பத்தி. இலாங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம். பாடம் முடிஞ்சோடனே திருப்பி கேட்பேன் தம்பி, சும்மா அலட்சியமா இருக்கக்கூடாது. இலாவுக்கு எத்தனை அர்த்தமா? ரெண்டு. ஒன்று வணக்கத்துக்குரிய நாயன், வணக்கத்துக்குரிய எஜமான், அதுக்கு பேர் மாபூத் அரபியில். மற்றொரு அர்த்தம் என்ன? அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய எஜமான். தமிழ்ல அந்த நாயன் நாயன்னு சொல்றாங்க. அது எனக்கு என் வாயில வரும்போது எனக்கு கூச்சம். அவன் வேற நாயன்மார்கள் 9ங்க 90ங்கிறான். அவன் சொல்றது நாம ஏன் சொல்லணும்னு தான் நான் மாத்திக்கிறேன். அதனால வணக்கத்துக்கு பாத்திரவான், வணக்கத்திற்கு பாத்திரமானவன். அரபு தமிழுக்கு தேவையில்ல பல மாதிரி இருந்துச்சு. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கம் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணுமா, நம்மள நற்குணமோ தீய குணமோ ஒண்ணு இருக்கு, மக்களுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கு. அது ஒன்று எதாகிலும் ஒரு கட்டத்துல வெளியாகணும், அல்லது நாமளே அதை பிரஸ்தாபிக்கணும். இல்லாத வரைக்கும் ஒரு மனுஷன் நம்ம எத்தனை ஆண்டு காலம் பார்த்தாலும் அவனுல மறைந்திருக்கிற அந்த குணத்தை நாமளா விளங்க முடியுமா? விளங்க முடியாது. இப்ப ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் இந்த சிருஷ்டிகள் எல்லாம் சிருஷ்டிப்பதற்கு முன்பாக allahu தஆலா தனிச்சு இருக்கும் போது மஹ்லூக் ஹாதீஸ்ன்னு சொல்றோமா, இது இடையில முளைச்சது. அப்ப இதுக்கு முன்னால் அல்லாஹ் எவ்வளவு நாளைக்கு தனியா இருந்தான்னு கேள்வி கேட்கலாமா? அது புக்கம். அப்ப வயசு நிர்ணயிச்ச மாதிரி ஆயிடும் அல்லாஹ். சிருஷ்டிகளை சிருஷ்டிப்பதற்கு முன்பு எவ்வளவு எத்தனை கோடி வருஷம் அல்லாஹ் தனிச்சிருந்தான்னு கேட்டாலே அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு ஆரம்பம் இருக்குன்னு அர்த்தம் ஆயிடும். சுன்னத் ஜமாத்துடைய அகீதா அப்படி இல்லை. ஈமான் கொண்டவருடைய அகீதா அல்லாஹ்வுக்கு ஆரம்பம் இல்லை, அல்லாஹ்வுக்கு முடிவு இல்லை. அவன் தான் இருந்தான், அவன் தான் இருக்கிறான், அவன் தான் இருப்பான். இடையில மஹ்லூக் வந்துட்டு மஹ்லூக் போயிடும், இடையில வந்தது இடையில போயிடும். என்ன சொல்றீங்க? இப்ப அல்லாஹ் தனிச்சிருந்தானுங்களே, புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ்ல வர அல்லாஹ் தாலாவுக்கு ஒரு பிரியம் வந்துச்சு. எப்படி பிரியம் வந்துச்சு?
இல்ல वो सब बोलते बा தன்னை அறியணும்னு பிரியம் வச்சான். அவன் அறியாம இருந்தானா? அரே दीवाना बच्चा है भाई, अल्लाह தன்னை தான் அறியலைன்னு சொன்னா ஜஹல் आ जाएंगे भाई, ऐसा नहीं बोल, आरिफ हो के कैसे தன்னை அல்லாஹ் வெளிப்படுத்த பிரியப்பட்டான். அந்த ஹதீஸ்ல வந்திருக்கிற வார்த்தையை வச்சு எல்லாரும் இப்படி சொல்லிப்பாங்க. அஹபபத்து அன் உரிஃப, अपने पहचाने जाने का उनको शौक हुआ. தான் அறியப்பட வேண்டும் என்று ஒரு ஆசை அல்லாஹ் வந்துச்சு. அறியப்பட வேண்டும் என்றாலே என்ன அர்த்தம்? பிறரால் அர்த்தமாச்சுப்பா. சம நை சமஜ் போற ஹதீஸ்க்கு என்ன மக்கள் அறியணும்னு ஒரு ஆசை வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? என்ன நான் அறியலன்னு அர்த்தம். என்ன என் வரைக்கும் நான் என்ன விளங்கி இருக்கிறேன், என்ன பிற மக்கள் அறியணும்னு ஒரு ஆசை வரும்போது அது தனக்கு தன்னை பத்தி தெரியாதுங்கிற அர்த்தம் வராது. वरना जहल साबित हो जाएगा। अब जुमला क्या बोले उन्हें? अल्लाह தன்னை அறிய படைச்சான், தன்னை அறிய ஒன்ன படைச்சான் அல்லாஹ். आपको जो சுஹூர் மிலா है சரிம்மா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அல்லாஹ்வுக்கு பெரிய என்ன வந்துச்சு? ஃபஅஹபபத்து அன் உரிஃப ஃபஹலக்து ஹல்கா, நான் அறியப்பட வேண்டும் என்று ஒரு பிரியம் எனக்கு வந்துச்சு. அறியப்பட வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? பிறரால். அவன் தன்னை அறிஞ்சு தானே இருக்கிறான். அதுக்கு நான் என்ன செஞ்சேன்? மஹ்லூக்கு படைச்சேன். எப்படி அறியப்பட வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்பட்டான்? நான் தான் அல்லாஹ், நான் தான் ஹாலிக், நான் தான் ரஹ்மான், நான் தான் ரஹீமு, நான் தான் மாலிக், நான் தான் ஹாலிக். 99 திருநாமம். இந்த 99 விதமாகவும் ஒரு மனுஷன் அல்லாஹ் அறிஞ்சுக்கிட்டான். சமஜ் மே கியா போல்றோம் பை? அஸ்மாவுல் ஹுஸ்னாலும் ஒரு மனுஷன் இப்போ உங்கள்கிட்ட கேட்கறான், முஸ்லீமே கேட்கறான், அஸ்மாவுல் ஹுஸ்னாலும் இல்லாங்கிற பேர் இல்லை. இந்த 99 குணங்களையும் வச்சு நான் அல்லாஹ் அறிஞ்சுக்கிட்டேன். அல்லாஹ் தான் ரஹ்மான், அல்லாஹ் தான் ரஹீம், அல்லாஹ் தான் மாலிக், ஹாலிக், ரப்ப, ஜப்பார், கஃபூர், கஃபார், சத்தார், வஹாப், ரஸாக் எல்லாம் ஒத்துக்கிறேன். வழங்குச்சுங்களா? इस पर अरब के कुफ्फार को इनकार नहीं था दीवाने. அல்லாஹ்வுடைய ஒரு திருநாமத்தை கூட காஃபிர்கள் எதிர்க்க இல்லை, அல்லாஹ்வுடைய ஒரு பெயரை கூட காஃபிர் எதிர்க்க இல்லை. मानते थे भाई, अल्लाह को राज़िक मानते थे, खालिक मानते थे, हाकिम मानते थे, मालिक मानते थे, எல்லாம் ஒப்புக்கொண்டாங்க. அவர்களுக்கு இருந்த பிரச்சனை எதிர்ப்பு எதுல இருந்துச்சு? இந்த 99 பெயர்களையும் தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெயர், காரண பெயர் இருக்குங்களே, மூல பெயர், இலாங்கிற பெயர், அதுல தான் தகராறு வந்தது. எதிர்ப்பு அதுல தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் சிரமமான விஷயம். அல்லாஹ் தான் அறியப்பட வேண்டும் என்பதற்காக மஹ்லூக படைச்சாலும் எப்படி அறியப்பட வேண்டும் என்று படைச்சான் அல்லாஹ், இது பிரச்சனை. தன்னை ஜனங்க எப்படி அறியணும்னு படைச்சான். இப்ப நீங்க சொல்லுங்க, என்ன ஒரு மனுஷன் வந்தாரு, உங்களை நான் நல்லா அறிஞ்சிருக்கிறேன்டார், பையத்து கொடுங்க, உங்களை நான் நல்லா அறிஞ்சிருக்கிறேன்டார். என்ன சொல்லுங்க?
என்னை எப்படி அறிஞ்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன். உங்களை ஆம்பளை சிங்கம்னு அறிஞ்சிருக்கிறேன்டார். பயத்து கொடுப்பேனா? என்ன சார்? இல்லை, உங்களை ஒரு நல்ல மனுஷன்னு அறிஞ்சிருக்கிறேன்டார். அப்போ பயத்து கிடைக்காது. என்ன அவர் எப்படி அறிஞ்சா நான் பயத்து கொடுப்பேன்? ஷேഖ்ன்னு ஒத்துக்கிட்டாதான் பயத்து கொடுப்பேம்மா. என்ன சொல்றேன்? அந்த ஒண்ணு சொல்லாம வேற எல்லாம் சொல்றாரு அவர். உங்களை அப்படி குணம் இருக்கு, இப்படி குணம், நீ என்ன தாளிச்சாலும் சத்தான், என்ன ஷேഖ்ன்னு ஒப்புக்கொள்ளாத வரைக்கும். நை சமஜ்றேன். அப்ப ஹக்குத்தாலா படைக்கும் பொழுது சிருஷ்டிகளுக்கு அல்லாவுக்கு பிரியம் என்ன, என்னுடைய அடியார்கள் என்ன இலாஹண்டு ஒப்புக்கொள்ளாத வரைக்கும் அவர்களுக்கு நான் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். என்ன அவன் என்ன தலைகீழ வணங்கினாலும் சத்தம், என்ன ஆயிரக்கணக்கான திக்ர் ஃபிக்ர் அவன் செஞ்சாலும் சத்தம், என்ன அவன் இலாஹண்டு ஒப்புக்கொள்ளும். देखो कलमे का मुतालिबा क्या है उस पर जोर देना விளங்கிச்சாங்க. அப்ப allahu தாலாவுக்கு ரொம்ப பிரியம் என்ன, அதனால தான் திக்ர்லையும் வந்துருச்சு அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ். திக்ருகள்ல மேலாம்பரமான திக்ர், அல்லாஹ்வை தியானிக்கக்கூடிய வகைகள்ல ஆக உச்சகட்டமான தியானம் என்னன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ்வை தவிர வேற ஒரு இலாஹ் இல்லைன்னு சொல்றோம். அல்லாஹ்வை தவிர வேற ஒரு அல்லாஹ் இல்லைன்னு ஒரு மனுஷன் சொன்னா அது ஒன்றும் சாமர்த்தியமே இல்லை. அல்லாஹ்வை தவிர வேற அல்லாவே இல்லை, ஒரே ஒருத்தன் தான் அல்லாஹ், அவனை தவிர வேற ஒரு அல்லாஹ் இல்லைன்னு சொன்னா யா உஸ்கா ஈமான் கபூல் ஹை, காபில் கபூல் ஹை. அவன் அல்லாஹ்வை தவிர வேற அல்லாஹ் இல்லைங்கிறான். உண்மைதான் சொல்றான், உண்மையில அல்லாஹ்வை தவிர வேற ஒரு அல்லாஹ் இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வாகி என்னை தவிர வேற இலாஹ் இல்லை. அவன் வந்து தன்னுடைய அந்த ஹாசான குணத்தின் பேர்ல ஈமான் கொள்ள சொல்லி வற்புறுத்துறான். அரபு மக்கள் அல்லாஹ்வை நிராகரிக்கிறேன்னு குர்ஆன் சாட்சி சொல்லுதம்மா. அல்லாஹ் ஒப்புக்கொள்ள தானே செஞ்சாங்க. இப்ப அல்லாஹ்ங்கிற பேரு அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுசா கொண்டு வந்தாங்களா வானத்திலிருந்து? என்ன சொல்றீங்க? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ்ங்கிற பேரு அரபு நாட்டுல இருந்துச்சா இல்லைங்களா? என்ன ஆதாரம் சொல்லுங்க பாப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா பேர் என்ன? அப்துல்லா. அப்ப தம்பி தென்ன விசாரத்தில் கூட படிக்க மாட்டாங்களா? 4 தலைமுறை அறிவு ஃபர்து ஆச்சுங்களே. Abdullah bin Muhammad Rasulullah bin Abdullah, Abdullah bin Abdul Muttalib, Abdul Muttalib bin
Abdul Mani
Abdul Manaf, Abdul Manaf bin Banu Hashim, Hashim, Hashim. 4 தலைமுறை அறிகிறது ஃபர்துன்னு சொல்லுவாங்கம்மா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலேருந்து அருமநாயகத்துடைய தலைமுறை அறியணுங்கிறது கடமை. 4 தலைமுறை வரைக்கும் அறியணும். அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமைங்கிற பேரு ரசூல்லா பிறக்கிறதுக்கு முந்தைய அரபு நாட்டுல இருந்திருக்கமா? அப்ப அல்லாங்கிற பேரு யாராச்சும் போன் அட்டன் பண்ண சரி. அப்ப அப்துல்லாங்கிற பேர் இருக்குல்லத்தா, அப்துல்லாண்டா அல்லாஹ்வுடைய அடிமைன்னு அர்த்தம் வச்சுல. அப்ப அல்லாங்கிற பேர் அரபு நாட்டுல இருக்குத்தானே செஞ்சிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயுடைய கர்ப்பத்துல 6 மாசம் இருக்கும்போது வாப்பா வஃபாத் ஆயிட்டாங்களே. அப்ப அல்லாங்கிற பேரு அரபு நாட்டுக்கு புதுசு இல்லம்மா. அல்லாங்கிற பேர் இருக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து அல்லாங்கிற இஸ்மே சாத்தாச்சுங்களே, அது எந்த காலத்துலயும் எடுபட இல்லை. ஆனா ஒவ்வொரு காலத்திலையும் வந்த தொந்தரவு என்ன? அல்லாஹ்வை மக்கள் அல்லாண்டு ஒப்புக்கொண்டாங்க.
Allah தான் இலாண்டு ஒப்புக்கொள்ள தவறிட்டாங்க. பாருங்க, அல்லாவை அல்லாவை விளங்குறது ரொம்ப லேசு, Allah தான் இலாண்டு விளங்குறது தான் சிரமம். அந்த சிரமம் இல்லைண்டா இவ்வளவு நபி தேவையில்லை துனியா. அது உண்மையிலே ரொம்ப சிரமமானதான். அது உட்காரதுன்னா ரொம்ப கஷ்டம் தான். அது உட்காந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி தான், நான் கொண்டு வந்திருக்கிற அந்த கலிமாவை நீங்க விளங்கி ஒப்புக்கொண்டா அரபு அஜமுக்கு அரசர்களாக ஆயிடுவீங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் ஆயிட்டாங்க. இன்னைக்கு எவ்வளவு இஸ்லாமிய நாடுகள் இருக்காங்க அரபு நாட்டை சுத்தி, எல்லாம் சஹாபாக்களுடைய காலத்துல அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பிச்சை கொடுத்தது, ஆதிக்கம் வந்துச்சு. क्या मेरे में साथ चल रहा है, कहीं दूर जाए ये புரோச்சரிக்கா ஆச்சுங்களா? சின்ன பிள்ளைக்கு தாந்தாப்புல சொல்லணும். ஏன்னா மிகுதமா தாலிம் சம்மதுக்கிட்ட வாங்கி எங்கேயும் போய் லாபத்துல உட்காந்துக்கிறா, அவர் ஏத்தி விட்டுறா, ஷைகையும் தூக்கி விட்டுறா. அல்லாங்கிற பேரு அரபு நாட்டுக்கு நாயகம் கொண்டு வந்து புதுசா கொண்டு வந்தது அல்ல. அப்ப நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனனமாவதற்கு முன்பாகவே இருந்துச்சு. அதுக்கு அடையாளம் அத்தாட்சி என்ன? அவங்க பாப்பாவுக்கு பேரே அப்துல்லா இல்லைங்களா? சரி, அப்ப அல்லாண்டு பேர் இருக்கு. அரபு மக்கள் அந்த பேரை ஏற்றுக்கொள்ள மறுக்கவே இல்லை. அவங்க சொல்லிக்கிட்டு இருந்த பேர் தானுங்க அல்லா அல்லாண்டு. இருந்த குழப்பம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய நபிமார்கள் வந்து ஒவ்வொரு நபியும் மக்கள் எதிர்த்தது கலிமாவுக்கு தாமா, வேற நபிமார்கள் பேர்ல துவேஷம் இல்லை ஜனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல மக்களுக்கு என்ன துவேஷம்? யாருக்காகிலும் ஏதாகிலும் தீங்கு செஞ்சிருந்தா துவேஷம். பிறந்த நாள் முதல் 40 வயது காலம் வரைக்கும் தங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை மக்களுக்கு காட்டினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல இருந்த மக்களுக்கு இருந்த வாஞ்சி முஹப்பத்தும், சர்க்காரோட தெருவில் வந்தா ஜா சாதிக் ஜா அமீன், அமானிதக்காரர்கள் வருகிறார்கள். ஏன்னா மக்கள் எல்லாரும் தங்களுடைய காசு பணங்களை கொண்டு அவங்கள்ட்ட பாதுகாப்பா வச்சிருவாங்க. சாதிக்குன்னு சொல்றாங்க, உண்மையாளர் வருகிறார்கள் சொல்றாங்க. இப்படியெல்லாம் புகழ்ந்த அந்த மக்கள் அல்லாவை தவிர வேற இலா இல்லை, Allah இருக்கிறான்னா அவன் தான் இலா, அவனை தவிர வேற ஒருத்தன் இலா இல்லைன்னு சொன்னான். சொன்னோன்னே எதிர்ப்பு கிளம்பிடுச்சு.